மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நடைபெற்று கொண்டிருக்கின்ற தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் சார்பாக நலத்திட்ட உதவிகள், அதோடு சேர்ந்து திறனாய்வு கூட்டத்தை நடத்த இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கணேசன் அவர்களே, அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர் திரு சரவணன் ஐஏஎஸ் அவர்களே, தலைமை உரையாற்றிருக்கின்ற தொழிலாளர் ஆணையர் திரு ராமன் ஐஏஎஸ் அவர்களே, திட்ட விளக்க உரையாற்றிருக்கின்ற அரசு செயலாளர் உயர் திரு வீரராகவ ஐஏஎஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற கூடுதல் தொழிலாளர் ஆணையர் முனைவர் திவ்யநாதன் சார் அவர்களே, வருகை தந்திருக்கிற எங்களோட டிஆர்ஓ மேடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கம். குறிப்பாக இந்த நல்ல செய்தியை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். தொடர்ந்து நாங்களும் இந்த ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து தொடர்ந்து இந்த நாலரை வருஷம் அண்ணன் கணேசன் அண்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு பகுதியாக சென்று இந்த வேலை வாய்ப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பிள்ளைங்களை படிக்க வச்சிடறோம், படித்து முடிச்சதுக்கு பிறகு அது எங்கே போய் நிற்க வேண்டும்? ஏதோ ஒரு விதத்தில் தான் படித்த படிப்புக்கு தகுந்தப்ப ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சி அந்த மாத சம்பளத்தை போய் தங்களுடைய பெற்றவங்கள்ட்ட கொடுத்தாதான் அது முழுமை அடையும் என்று நம்பக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதற்கு அந்த கல்வி அறிவை நாங்கள் தருகிறோம் என்று சொன்னாலும் அந்த வாழ்க்கைக்கான அந்த வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு அந்த விதத்தில் இந்த தொழிலாளர் நலன் என்று வரும்பொழுது உங்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இங்கே வழங்க நம்முடைய Trichy மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கிறார். ஏறத்தாழ தேனி, திண்டுக்கல்லோடு சேர்த்து நம்முடைய Trichy மாவட்டத்தையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக டெல்டா பகுதியை சார்ந்திருக்கின்ற மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைவரும் இங்கே நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். அவர் சொன்ன மாதிரி ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் இது வரைக்கும் இந்த நாலு வருஷத்தில் tamilnadu முதலமைச்சர் ஒதுக்கீடு செய்ததுலேருந்து ஒரு வருஷத்துக்கு அதற்கென்று தனியாக தொ தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறதுலேருந்து சொல்கிறேன். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும். ஏன் இந்த துறை என்பது எப்படிப்பட்ட துறை? இன்றைக்கி நம்ம பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் பொருளாதார இலக்கை வந்து நம்ம அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவிலே அதிகப்படியாக எட்டிய ஒரே மாநிலம் நம்முடைய tamilnadu தான் அப்படிங்கிற அந்த பெயரை நாம் பெற்றிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தொழிலாளர்கள். நீங்கள் உங்களுடைய உழைப்பு இல்லாமல் அது சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக ஒருத்தர் இருக்கணும் இல்லையா? ஆக அப்படி நமக்கான ஒரு பாதுகாப்பு அரணாக நம்முடைய துறையினுடைய குடும்பத் தலைவராக இருக்கக்கூடியவர் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக உங்களுக்கு என்னெல்லாம் எடுத்து சொல்லலாம், எதெல்லாம் சொல்லி நம்மளுடைய பயன்களை பெறலாம் என்று உழைக்கக்கூடியவராக துறையினுடைய அமைச்சர் அண்ணன் அவர்களும் இங்கே விளங்கி கொண்டிருக்கின்றார். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நலத்திட்ட உதவிகளாம் வழங்கிய பிறகு, ஏன்னா நாங்களும் சட்டமன்றத்தில் உரையாற்றும் போது ஏதாச்சும் எதிர்கட்சிக்காரங்க நம்முடைய தொழிலாளர் நலத்துறை சார்ந்து ஒன்று கேட்குறாங்கன்னா அங்கே இருக்கிற சட்டப்பேரவைத் தலைவர் சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே ஒருத்தர் துடிச்சிக்கிட்டே இருப்பார் என் பக்கத்தில். ஏன்னா அதுக்குள்ளே கட கடன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உட்காந்து ஒரு குறிப்பு எழுதுனாரு பார்த்தீங்கன்னா, அது மாதிரி கடகடன்னு எழுதி வச்சிருவார் ரெடியாக, கையை உயர்த்திக்கிட்டே இருப்பார். சட்டப்பேரவைத் தலைவர் அவரை பார்த்துட்டாருன்னா அடுத்த நிமிஷம் எழுந்து கட கடகடன்னு அடிப்பார். ஸோ எதிர்கட்சி கேட்டது செய்தோ நாமளும் ஏதோ கேட்கணுமே கேட்டுட்ட மேடம்னு அவங்க உட்காந்துருவாங்க தவிர, ஆனால் அதை விட்டு விட மாட்டார். அது சார்ந்து அந்த புள்ளி விவரத்தோடு கடகடன்னு அடிச்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாகிடும் சட்டமன்றமே. இந்த காரணம் அந்த துறையின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு, அந்த உழைக்கின்ற வர்க்கத்தின் மீது அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஏன்னா இந்த ஒரு நவீன தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பை உருவாக்கியவர் நம்முடைய முத்தமிழர் kalaignar சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ந-, நவீன கட்டமைப்பை உருவாக்கக்கூடியவராக அவர் இருந்தார் என்று சொன்னால் அதற்காக இருக்கக்கூடிய ஒரு முதல் சித்தாளாக பணியாற்றக்கூடியவராகத்தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களை நான் பார்ப்பேன். நான் அவர் நான் கனவு கண்டுட்டு போயிட்டார். இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை செயல்படுத்துகிறார் என்று சொன்னால் அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு முதல் தொழிலாளராகவும் இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கணேசன் அவர்கள் தான். ஏன்னா நான் கண்கூடாக நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ டெடிக்கேட்டடாக அந்த துறையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். சும்மா நானும் அமைச்சர் தான், நானும் பச்சைகளை கையெழுத்து போட்டுட்டு போகிறேனேங்கிறதெல்லாம் நினை அப்படிலாம் இல்லாமல் உங்களுக்காக ஏதாச்சும் ஒன்றா போய் முதலமைச்சர் போய் அண்ணா இது செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஏன்னா அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார், அவருக்கான அந்த அனுபவம் பேசுகிறது, வேறு ஒன்றும் இல்லை. அவர் சார்ந்திருக்கின்ற அந்த பகுதி, கடலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற அந்த தொழிலாளர்களை பார்த்து வளர்ந்தவர். ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் பயணம் செய்து இன்றைக்கு உள்பூர்வமாக அந்த அனுபவத்தை உள்வாங்கி கொண்டதன் காரணமாக இன்னும் என்னென்னலாம் இப்போ நம்ம ஜொமேட்டோ ஸ்விக்கியை பற்றிலாம் நம்ம பேசுவோம். அது வரைக்கும் இது வரைக்கும் யாரும் அதை கண்டு கூட பார்த்துக்க மாட்டோம். நம்ம காரில் பஸ்ஸில் போகும்போது பார்ப்போம், திடீர்னு ஒரு பசங்க ஒரு யங்ஸ்டர்ஸ் டூ வீலர் அவங்க பாட்டு அலைவாங்க, வேர்த்து விறுவிறுக்க அலைஞ்சிட்டே இருக்காங்க அந்த தம்பிங்கெல்லாம். ஆனால் அதற்கென்று ஒரு வாரியத்தை உருவாக்க வேண்டும் என்று அதை உருவாக்கி காமித்து இன்றைக்கி அவர்களுக்கென்று ஒரு இ ஸ்கூட்டர் வழங்க வேண்டும் என்று சொன்னால் மானியத்தில் வழங்கக்கூடிய அளவிற்கு. ஸோ யாரையும் விட்டு விடாமல், நீ உழைக்கிற வர்க்கமா, நீ உழைக்கிறியா, உழைச்சி உன் சொந்த காசு நீ வந்து உன் குடும்பத்தை நடத்த போறியா, கவலைப்படாத, உனக்கு பின்பு ஒரு அரசாங்கம் இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? அப்படி நாம் கடந்து செல்லக்கூடிய அந்த தொழிலாளர்களையும் கண்கூடாக பார்த்து அதற்கென்று உருவாக்கி தரக்கூடிய ஒரு முதலமைச்சரையும் ஒரு அமைச்சரையும் பெற்றிருக்கிறதே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்கிற அளவிற்கு இந்த ஒரு நிகழ்வை நாம் சொல்லலாம். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு உங்களுக்கு உற்ற தோழனாக இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். தொடர்ந்து நாங்கள் விடைபெற்ற பிறகு நீங்கள் தொடர்ந்து அந்த ஆய்வுக் கூட்டத்தை இங்கே நடத்துங்க. இன்னும் நம்முடைய மக்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுகின்றதோ, எப்படி உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தீர்த்து வைக்கிறோமோ, எப்படி நலன் காக்கும் ஸ்டாலின் மூலமாக உங்களுடைய உடம்பு நல்லாக இருக்கணும், அப்போ தான் உங்கள் குடும்பத்துக்கான தலைவராக உங்களை நாங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று எப்படி அந்த திட்டத்தையும் கொண்டு வருகிறோமோ, அதுபோன்று நீங்கள் நடத்தக்கூடிய இந்த ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக இன்னும் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது செய்வதற்கு நீங்களும் தயாராக இருங்கள். உங்களுக்கு உறுதுணையாக இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் என்ற முறையில் நாங்களும் உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் அவர்களுக்கும் உடன் வருகை தந்திருக்கின்ற அரசு அலுவலர்களுக்கும் பயனாளிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து என்னுடைய நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.